நண்பர்களுக்கு வணக்கம். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வரலாற்று கல்வெட்டு, தொல்லியல் மற்றும் கல்வெட்டு வகுப்பில் நான் சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னதற்கு அங்கே கிளாஸில் இருந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து கேர பண்ணதையும், அதே மாதிரி அது பாரிசாலன்கிற யூடியூபர் அதை பற்றி வெளியில் பேசுகிறத பற்றியும் சொல்லியிருந்தேன். ஆனால் பாரிசாலன் நம்ம பேசாததை பற்றி ஏகப்பட்ட பொய், முக்கியமாக வந்து நான் பேசினது இதுனாலும் சோழர்கள் தெலுங்கர்கள்னு தமிழை இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், தமிழர்களை இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், இன்னும் நிறையா ஒரு அதான் சொன்னேன் நேற்றைக்கு சொல்லியிருந்தேன், 45 நிமிஷம் இதே மாதிரியே என்னெல்லாமோ சேர்த்து பேசுகிறான். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, அதையும் நான் சொல்லியிருந்தேன். சில கமெண்ட்ஸ் வந்து பாலியல் ரீதியான அப்யூஸ் பண்ணுற கமெண்ட்ஸு, நிறைய கமெண்ட்ஸ் வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அடிக்கணும், வெட்டணும், துண்டு துண்டாக வெட்டணும், அப்புறம் செருப்பால் அடிக்கணும், இன்னும் இந்த மாதிரி நிறைய இதையே திருப்ப திருப்ப எல்லாவனும் அப்படியேம சொல்கிற ஒரு கமெண்ட்ஸ் அது நிறையா இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்று புரிஞ்சது, ஏன்னா இவங்க பெரும்பாலானவங்க சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்பட்டு எல்லாரும் பேசுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். இல்லை இவன் பாரிசாலன் வந்து இப்படி பொய் சொன்னதை நம்பி இவங்க இந்த மாதிரியான கமெண்ட்ஸை சொல்கிறாங்களா, அதாவது நான் தமிழர்களையும் தமிழையும் இழிவுபடுத்தினேன்னு சொன்னதை நம்பி இவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு. அப்போ பொய் சொல்லி ஒரு மக்களை வந்து இவங்க எப்படி வன்முறைக்கு தூண்டுறாங்க அப்படிங்கிறது அதுலேருந்து நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகுது. சரி, அது போகட்டும். நான் இப்போ வந்து எதுக்கு இதை சொன்னால், இதில் இருந்து இந்த கமெண்ட்ஸ் செக்ஷனை பார்க்கும்போது இந்த தமிழ் தேசிய இந்த பாரிசாலன் மாதிரி ஆட்கள்னால மூளைச்சலவை செய்யப்படுற இந்த தமிழ் தேசியம் பேசுகிற இந்த இளைஞர்கள் தான் பெரும்பாலும். இப்போ இந்த இளைஞர்களில் சிலதெல்லாம் ஜம்புலிங்கம்ங்கிற பேர்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் நம்ம இளைஞர்கள்னு சொல்ல முடியாது, ஒரு அப்பா பேர் அவங்க வச்சுருக்காங்களான்னு தெரில. வைத்தி, ஜம்புலிங்கம்ங்கிற அப்படிங்கிற பேரில் இருக்கிறவங்கெல்லாம் கூட வர்றாங்க. இவங்கெல்லாம் கூட இப்படி வன்முறைத்தனமாக பேசும்போது இவங்க என்ன மாதிரியான எண்ணத்தில் இருக்கிறாங்க? அதை விட என்னென்னா தெலுங்கர்கள் மீதான இவங்களுடைய கோபம், வன்மம், பொறாமை இதெல்லாம் வந்து உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இதில் சிலதை வந்து அதே மாதிரி சிலது வந்து பயங்கரவாதத்துக்கு போகிற மாதிரியான சிலவங்களும் இருக்கிறாங்க இந்த குரூப்லாங்கிறது தெரியுது. இதில் சிலதை உங்களுடைய அட்டென்ஷனுக்கு எடுத்துகிட்டு வரலான்னு பார்க்குறேன். அந்த கமெண்ட்ஸுகளையேமும் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்கிறேன். தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? இது இந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இது ஒரு வேளை நாளைக்கு நம்ம லீகலாக இதை மூவ் பண்ணுறதுன்னா இதை வந்து நமக்கு தேவைப்படலாம் இந்த இது ஆதாரங்கள் அப்படின்னு. சரி, என்னென்ன கமெண்ட்ஸ் இருக்குங்கிறத ஒரு ஜஸ்ட்டு பார்க்கலாம்.
கிக் அவுட் வந்தேரி நாயை, சரி தெலுங்கர்களை வந்தேரிகள்னு, தெலுங்கச்சி நாயே வெளியே போ. அப்போ நம்மளை எல்லாம் இன்னும் இவங்க அவுட் சைடர், எந்த கருத்து வேற்றுமை வந்தாலும் வெளியில் கிக் அவுட் பண்ணணும்னு தான். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கு, விளாத்தி குளத்தில் இருந்து ரெட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த எஸ்கே சங்கர் அப்படின்னு ஒரு பையன், அவன் உண்மையிலேயே ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவன் தானான்னு நமக்கு தெரியல, இல்லாட்டி அப்படி இவங்க சொல்லி பொய் சொல்கிறாங்களான்னு தெரியல. அவர் வந்து நாங்கள் வந்து இப்படி இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான் ஆளணும்னு நினைக்கிறோம், அப்படி இந்த மாதிரி தான் அவங்களுக்கு சார்பாக பேசுகிறாங்க. உண்மையிலேயே வந்து அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன புரிதல் இருக்குது நம்ம சமுதாயத்து மக்களுக்கு நம்மளுடைய வரலாற்றை பற்றின்னு உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதுக்கு அவங்கள தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்களுடைய பெற்றோரை சொல்லணும். அதே மாதிரி நம்ம சங்கங்களுக்கும் அவங்களுடைய பொறுப்புலேருந்து தவறிட்டாங்கன்னு தான் தெரியுது. நம்ம வரலாற்றை நம்ம பிள்ளைகளுக்கு கரெக்டாக இவங்க சொல்லி கொடுக்கலாங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இதே மாதிரி நிறையா வந்து அப்படியே போகுது. இந்த மாதிரி கமெண்ட்ஸு, வயலண்ட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சில இப்படியெல்லாம் கூட இருக்குது. இனியெல்லாம் மாண்பு கீண்புன்னு எல்லாம் பேசக்கூடாது, கடுமையாக எதிர்வினை ஆற்ற வேண்டும், தமிழர்களை பற்றி பேசவே யோசிக்க வேண்டும் அப்படின்னு அதெல்லாம் அவர் சொல்கிறார். யார்? மார்டின் ஏ அப்படிங்கிற ஒரு ஆள் அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இதே மாதிரி அப்புறம் இதே மாதிரி வயலண்ட் கமெண்ட்டுக இருக்குது, அரையணும், அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும். இதில் என்னென்னா இதில் பெண்களும் நிறையா இருக்கிறாங்க, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அதை விட என்னென்னா இதில் ஒரு சைக்காலஜிஸ்ட்டுன்னே போட்டு ஒரு ஆள் வர்றாரு, சைக்காலஜிஸ்ட் லக்ஷ்மணன் அப்படின்னு, வைத்தின்னு ஒரு ஆள், இன்னொரு ஆள் ராம் ராம் குமார், இப்படி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இதெல்லாம் அவங்க எழுதியிருக்கிற விதமெல்லாம் பார்த்தா கொஞ்சம் படித்த ஆள் மாதிரி இருக்குது. ஆனால் பாரிசாலன் பொய் தான் சொல்கிறான்னு கூட இவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத அளவு இவங்க முட்டாள்களாக இருந்தது இருக்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி முட்டாள்கள் இவ்வளோ பேர் இருக்காங்களா தமிழ்நாட்டில்? ஒருத்தன் ஏதாவது சொன்னான்னா உடனே அதை அப்படியே நம்பி உடனே வயலண்ட்டாக ரியாக்ட் பண்ணுறவங்க. இப்போ இது இப்படித்தான் வந்து ஹிட்லர்னுடைய நாட்டில் இப்படி இத்தனை பேர் கிளம்பி போய் இப்படி அந்த 40 லட்சம் யூதர்களை கொலை பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. ஒருத்தன் ஒன்று சொன்னால் அதை அப்படியே நம்பிட்டு கிளம்புற மாதிரி இந்த முட்டாள்கள் இருக்காங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பீர்பாலும் மூடர்களும் மாதிரி இந்த பாரிசாலனும் மூடர் கூட்டமும் இவ்வளோ பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் அல்லாதவர்களை தமிழ் வரலாறு படிக்கிறதற்கு அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது அது நிறையா இருக்குது. இதில் இந்த நேதாஜி நேச்சாஜிங்கிற பையன்தான் உஷாராணியை துண்டு துண்டாக வெட்டணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாள். அப்புறம் இது நிறையா இது அந்த மாதிரி வயலண்ட்டு இதெல்லாம் வந்து விட்டுருவோம். இந்த இதெல்லாம் வந்து வயலண்ட்டாக பேசுகிறது இதெல்லாம் மெட்ராஸ் லூப்ரிகன்ஸு ஃபஸ்ட்டு க்ரஷ் நிறையா இருக்குது. இதில் இந்த பெண்கள் கூட நான் முக்கியமாக இதில் சொல்ல வர்றது என்னென்னா, இவங்கள் எல்லாருமே எந்த ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண் சொல்கிறாங்க, நான் வந்து துபாய் போகிறதுக்குன்னு சென்னை ஏர்போர்ட்டுக்கு போனேன். போனால் இருக்கிறது அங்கே ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் தெலுங்கர்களாக இருக்கிறாங்க. நம்மெல்லாம் அப்படி பார்த்ததில்ல, இந்தம்மா எப்படி பார்த்ததுன்னு தெரில. எல்லோரும் தெலுங்கர்களாக இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கோபம் கோபமாக வருகிறது. ஏன் தெலுங்கர்களாக இருந்தால் இந்தம்மாவுக்கு ஏன் கோபம் கோபமாக வருதுன்னு நமக்கு புரியல. ஆனால் இவங்க எவ்வளவு வெறுப்புணர்வோடு வளர்க்கப்படுறாங்கங்கிறது புரியுது. அதே மாதிரி இன்னொன்று, அபிஷேக் அப்படிங்கிறவன், அரசு பள்ளி தமிழ் ஆசிரியர்கள் எல்லோரும் பிற மொழியாளர்களாக இருக்கிறார்கள். தமிழ் மீது வன்மம் இருப்பவர்களால் திட்டமிட்டு செய்யப்படும் செயல் இது. இது எப்படி அரசு பள்ளியில் தெலுங்கு மொழி பேசுகிறவனும் இதே தமிழ்நாட்டுக்குடி, அவன் வேலையில் அங்கே இருக்கிறான். அவன் என்ன திட்டமிட்டு என்ன பண்ண போகிறாங்கங்கிறதுக்காக இவங்க எவ்வளோ இது பண்ணுறாங்க. அதே மாதிரி எம்ஜே கௌதம்ங்கிற ஆள், தமிழக அரசு வேலையிலும் அவர்கள் அதிகம் 90% பிற மொழியாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி இதில் இன்னொன்று வந்து இதில் எனக்கு என்னென்னா, இதில் ஒரு 4-5 கமெண்ட்டுகள் வந்து வியாபாரம் தொடர்பானதாக இருக்குது. ஒரு ஆள் வந்து என்ன சொல்கிறாரு, மதுரையில் கோயிலை சுற்றி எல்லாருமே வந்து தெலுங்கர்களாகவும் வட இந்தியர்களாகவும் தான் இருக்கிறாங்க, தமிழனுக்கு அங்கே கடையே இல்லை, இது அங்கே உள்ள தமிழர்களே ரொம்ப வருத்தப்படுறாங்க இதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையானு எனக்கு தெரியல. இது அப்போ அப்புறம் இன்னொருத்து, இத்தனைக்கும் அந்த பையன் பேர் ஆகாஷ் நாடார்னே போட்டிருக்கான். அவனை இதே மாதிரி வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் தெலுங்கர்களும் வடவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறான். எதற்காக நாடார்னே பேர் இருக்குது? அப்போ அந்த பையனுக்கு நல்ல வியாபாரம் தொழில் வணிகம் சம்பந்தமானது கொஞ்சமாவது விவரம் இருக்கும். அப்போது வணிகத்துறையில் பெரும்பாலும் நாடார் சமுதாயத்தினர், தமிழ் மொழி பேசுகிற நாடார் சமுதாயத்தினர் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது சிறிய அளவில் தான் தெலுங்கர்களும் வடவர்களும் வட இந்தியர்களும் இருக்கிறாங்க. எதற்காக இவங்க வந்து இப்படி வருத்தப்பட்டு இதில் வந்து கோவப்பட்டு வருத்தப்பட்டு பேசணும்னு நமக்கு தெரியலை. ஆனால் அதை வந்து அதே மாதிரி சொல்கிறாங்க, அவங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு. இது வேண்டாம், இது வந்து ஒரு மாதிரியான செக்ஷுவல் கமெண்ட்டு. அப்போது அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பிறமொழியாளர்கள் தான் வாங்கி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. முக்கியமாக தெலுங்கர்களுக்கெல்லாம் போனால் பட்டா கிட்டாலாம் வாங்குறதுல பிரச்சனையே இல்லையா. இவர் எப்போ பார்த்தாரு, இவர் வந்து இது இவ்வளோ வருத்தப்படுறாருன்னு தெரியல. சரி, மறுபடியும் இதே தான், ஆந்திராவுக்கு ஓடு, இது தமிழர்களின் நிலம். அதே மாதிரி இன்னொருத்தர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. மதுரையில் எடுத்துக்கிட்டேன்னா கவுன்சிலர்கள், எம்எல்ஏ, எம்பி எல்லாரும் தெலுங்கர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு அவர் வந்து பேசுகிறாரு. அதே தான். இந்த ராமச்சந்திரன் ஜம்புலிங்கம்ங்கிற ஆள் வந்து, உங்கள் ஊரில் தமிழரை மட்டுமே மதித்து பழகினாலே மாற்றம் வரும். அதாவது தெலுங்கனை மதிக்காதீங்க, அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதில் இன்னொன்று என்னென்னா, என்னமோ வி ரவி அப்படிங்கிற ஒரு ஆள் என்ன சொல்கிறான்னா, நான் இலங்கை தமிழ், சிறு வயதில் இருந்தே யூகேயில் வாழ்கிறேன். நான் உங்களின் நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக கேட்கிறேன். இந்த லேடி பேசும்போது மிகவும் கோபம் கோபமாய் வருகிறது. இருக்க இடம் கொடுத்தால் இப்படித்தான் படுக்க பாய் கேட்பார்கள் போல. இந்த லேடியான நான் என்ன பேசினேன்? சோழர்கள் தெலுங்கர்கள் இது வந்து ஆதாரபூர்வமாக இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்லேயே இருக்குது, இதற்கு எதற்காக வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு கேட்டேன். இது வந்து எப்படி இவனுக்கு கோபம் கோபமாக வருகிறது? அது அதை அவங்க போட்ட வீடியோவிலே அதுதானே இருக்குது. எதற்காக அது யூகே தமிழனுக்கு, சாரி இலங்கை தமிழனுக்கு இதை பற்றி எதுக்காக இவன் வந்து தேவையில்லாமல் மூக்க நுழைக்கணும் நம்மளுடைய விஷயங்கள்லன்னு தெரியல. இதே மாதிரி இன்னும் 2-3 யூகேக்காரங்க என்ன இலங்கை தமிழர்கள் இதே மாதிரியான கமெண்ட்ஸு இதில் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் பணம் போட்டிருக்காங்க, களஞ்சியம் அப்படின்னு, இங்கே உள்ள அரசியலை புரிந்து ஒழித்து வேண்டும்னு. எனக்கு என்னமோ இதை பார்க்கும்போது அப்படியே இந்த டைரக்டர் களஞ்சியமாக ஒரு வேலை இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அவர்கிட்டையும் வேணால் நம்ம ஒரு இதை போட்டு இதை கேட்க வேண்டியது தான். 400 ரூபா போட்டிருக்காரு இதை இவன் பேசுனதுக்கு. சிலர் 100 ரூபா, சிலர் 75 ரூபா அப்படின்னு இதுக்கெல்லாம் பணம் போட்டு அதுக்கு உண்டானதையும் இதில் வந்து இவங்க அனுப்பிச்சி வச்சுருக்கிறாங்க. சரி, நிறைய இந்த மாதிரியான கமெண்ட்ஸ். இதில் முக்கியமான கமெண்ட்டுகள்னு ஒரு 2-3 இருக்குது. இது இன்னொன்று என்னென்னா, ஒருத்தன் சொல்கிறான், இதன் மூலம் நான் உஷாராணிக்கு கோரிக்கை வைக்கிறேன், அந்த வகுப்பிற்கு இனி செல்லக்கூடாது என்று கோரிக்கை வைக்கிறேன். சென்றால் கோரிக்கை கண்டனமாக மாறும். நான் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை என் எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று சீன கம்யூனிச தலைவர் சொல்கிறார். அவருடைய கோட்பாடு. நான் அதை முழுமையாக நம்புகிறேன், கவனத்தில் கொள்க. அதாவது ஆயுதத்தோடு வருவாரா, நான் இனிமேல் அந்த கிளாஸ்க்கு போனேன்னா என்னைய வந்து தாக்குறதுக்கு அவர் வருவார் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னொருத்தன் வந்து அதே மாதிரி பாண்டியராஜன் அப்படிங்கிற, அதாவது என்னை துண்டு துண்டாக வெட்டணும் அப்படின்னு ஒரு இதில் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறான். இந்த இடத்துல பேசுவது போதும், அடிதான் இனிமே அப்படின்னு இதெல்லாம். அதே மாதிரி பெண்கள் இதே மாதிரி பேசியிருக்காங்க நிறையா. லதா கே ஒன்று, அப்புறம் என்னமோ ஆர்ஆர் பைக்ஸ் சின்ஸ் இப்போ சின்ஸ் 1983 நிறைய வந்து இந்த மாதிரி. ஆனால் இதில் வந்து முக்கியமாக நான் உங்களுக்கு காமிக்க நினைக்கிறது, அது இப்போ இந்த பேஜ் மாறிடுச்சா? இன்னும் இது வழக்கம் போல் இது தமிழ் மன்னர்கள் அந்த புறத்தில் தெலுங்கு பெண்கள் அந்தப்புற சேவையில் ஈடுபட்டார்கள். யார் கஸ்தூரி சொன்ன அதே இது, தெலுங்கர்கள் அந்தப்புற சேவையில் தான் இருந்தவங்க. அதுவே இன்றும் தமிழ்நாட்டில் நன்றாக நடக்கிறதுன்னு நல்ல ஈமோஜியெல்லாம் போட்டு நம்மளை கேவலப்படுத்துகிறாப்புல ஒன்று பேசியிருக்கிறான். இதுதான் நான் முக்கியமாக உங்ககிட்ட காமிக்க வந்தது. இன்னொருத்தன் வந்து என்ன போட்டிருக்கான்னா, இதே தான் பாண்டியராஜன் அப்படிங்கிறவன், மறுபடியும் மேதகு தலைவர் எடுத்தது போல ஆயுதம் எடுக்கணும் போல, அறிவார்ந்த அரசியல் பாரி போன்ற ஆட்கள் செய்யட்டும். ஆயுதம் தாங்கிய படையில் நாங்கள் இருக்கோம். அப்போ ஏற்கனவே ஆயுதம் தாங்கிய படைன்னு இந்த தமிழ் தேசியவாதிகள் இல்லாட்டி தமிழ் பயங்கரவாதிகள் ஒன்று வச்சுருக்கிறாங்களா? இது அரசுக்கு தெரியுமா? நம்மளுடைய காவல்துறைக்கு தெரியுமா? இது பாரிக்கு தெரியுமா? இவன் இவ்வளோ தீதா வந்து போட்டிருக்கான பாரிக்கு, அப்போ வந்து இது பாரிசாலனுக்கு தெரியுமா? இவங்கெல்லாம் தான் இவங்களை வளர்த்துக்கிட்டு வர்றாங்களா? இதை மறைமுகமாக இது ஒன்று நடக்குதா? என்ன போடுறான்? மறுபடியும் மேதகு தலைவர் எடுத்தது போல ஆயுதம் எடுக்கணும் போல. அறிவார்ந்த அரசியல் பாரி போன்ற ஆட்கள் செய்யட்டும். அடுத்தது கேளுங்க. ஆயுதம் தாங்கிய படையில் நாங்கள் இருக்கோம். நாங்கள் போராடி செத்தா கூட உம் போன்ற எழுச்சி பேச்சாளர்கள் தொடர்ந்து இருக்கணும். நீங்கள் எம் போன்ற நிறைய போராளிகளை உருவாக்குங்கள். போராடி சண்டை போட்டு அடி வெளுக்கணும். பயத்திலேயே எதிரிய வச்சிருக்கணும். எவ்வளவு வன்மத்தோட எவ்வளவு கொடூரமாக பேசுகிறாங்க. இவங்களை பார்த்தோன்னா சாதாரண ஆள் மாதிரி தெரியல. இவங்க இல்லாட்டி இவங்க ஏற்கனவே போராளிகளா? இலங்கை போராளிகளில் ஏதாவது இந்த போராளி குழுக்கள் வந்து விடுதலை புலிகள் இல்லாட்டி இந்த EPRLF அந்த மாதிரி போராளி குழுவில் ஏற்கனவே இருந்த ஆளா? இந்த ஆள் இவ்வளவு தூரம் வந்து இப்படி பேசுகிறாரு. பாண்டியராஜன் 3899 அப்படின்னு போட்ட ஆள் இதை வந்து போடுறான். இப்போ ஏற்கனவே வந்து ஆயுதம் தாங்கிய படைகள் நாங்கள் இருக்கோம் அப்படின்னே அவன் போடுறான். அதே மாதிரி இப்போ எதிராளியை வந்து பயத்திலேயே எதிராளியை வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து இது என்ன மாதிரியான இதுன்னு தெரியல. இதே மாதிரி இன்னொருத்தனும் இதே மாதிரியே போட்டிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் இவங்க சாதாரணமாக வந்து ஏதோ யூடியூப்பில் வந்து கொஞ்சம் காசு வருது, அதே மாதிரி இவங்களும் காசு கொடுக்குறாங்க. நாம் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறோம், இலங்கை தமிழர்கள் மூலமாக இவங்களுக்கு நிதி வருது, நம்ம ஆட்கள்லையும் தமிழ் தீவிரவாத கருத்துக்கள் உடையவங்க காசு கொடுக்குறாங்க. இது போக இப்படி பயங்கரவாத குழுக்களோடையும் இவங்க தொடர்பில் இருக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி ஆயுத குழுக்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது பாரிசாலனுக்கு தெரியுமா? இது அப்படி இருக்கிறாங்கன்னா இவர் டிஸ்கரேஜ் பண்ணியிருந்தால் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இல்லாட்டி இப்போ நீங்கள்லாம் வேண்டான்னு ஒரு தொடர்பை துண்டிச்சிருந்தா இவங்க எப்படி இதில் இருப்பாங்க? இல்லை இவங்க இப்படி இருக்கிறத பற்றி இவர் ஏற்கனவே போலீஸில் ஏதாவது தகவல் தெரிவிச்சிருக்காரா? இல்லை இவரே தான் இவரை வளர்த்து, என்னுடைய சந்தேகம் என்னென்னா இவர் தான் இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து எடுத்துகிட்டு வர்றாங்க. ஏன்னா வெறுமனே சோழர்கள் தெலுங்கர்கள்னு சொல்கிறதுக்கு இத்தனை பேர் இவ்வளவு வன்முறையோடு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இந்த ஆள் சொன்ன இந்த பொய்யால் தூண்டப்பட்டவர்கள் தான் இந்த மாதிரி அதனால் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியுது. அப்போ பொய் சொல்லியாவது மாற்று கருத்து சொல்பவர்களை எந்த வகையிலையாவது அழிக்கணும்னு நினைக்கிற வேலையைத்தான் பாரிசாலன் செய்துட்டு இருக்கான்னு தெரியுது. இந்த ஆளு தான் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே இலங்கையில் தமிழர்களை இனப்படுகொலை செய்தவர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு வந்து சொன்னான். வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கிறேன், நான் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படி தேவையே இல்லாமல் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் மேலே பிறருக்கு பகையையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிற வேலையை இவன் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றான். இப்போவும் இந்த மாதிரியானது இருக்குது. நாங்கள் போராளி படையில், நாங்கள் ஆயுதப்படையில், ஆயுதம் தாங்கி என்ன படுக்க, ஆயுதம் தாங்கிய படையில் நாங்கள் இருக்கோம். இவங்கெல்லாம் போராடி செத்தாலும் நீங்கள்லாம் இருக்கணுமா? இன்னும் இதை மாதிரி நிறைய போராளிகளை உருவாக்கணுமா? அப்போ போராளிகளை உருவாக்குற அஜெண்டாவோட தான் பாரிசாலன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா? இதே மாதிரி முன்ன ஒருத்தன் தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஆள், சீதையின் மைந்தன் அலையஸ் தட்சிணாமூர்த்தின்ற ஒரு ஆள் இதே வேலையை பண்ணிகிட்டு இருந்தான். போராளிகளை உருவாக்குறதுன்னு. தொகுதிக்கு 5000 பேர், தொகுதிக்கு 5000 பேரோ 10,000 பேரோ உருவாக்கணும், உயிருக்கு அஞ்சாதவர்கள், உயிரை பற்றி கவலைப்படாதவர்கள்னு. தொகுதியில் வந்து ஓட்டு போடுறதுக்கு எதுக்கு உயிருக்கு அஞ்சாதவன், உயிரை பற்றி கவலைப்படாதவனா வந்து இவங்க போராளிகளை தயார் பண்ணுறாங்க? அதுக்கடுத்த வார்த்தையில் இன்னொன்று சொல்லுவான், ஜனநாயக ரீதியாக நம்ம போராடுவதாக இருந்தால் தொகுதிக்கு 20,000 பேரை ரெடி பண்ணணும்னு. அதில் இருந்தே தெரியுது இவங்க வன்முறைக்கு ஆட்களை சேர்க்குறாங்கன்னு. இதே மாதிரி நம்ம இடையிலையும் பார்த்தோம், யூனிஃபார்ம், ஆர்மி யூனிஃபார்ம் போட்டவங்களையும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்போ இதில் ஆர்மி ட்ரைனிங் எடுக்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது வெளியில் வந்து அதுக்கப்புறமா அது அப்படின்னு வெளியில் ஐ மீன் போலீஸ் வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். இவங்க போலீஸுக்கெல்லாம் பயப்படுறவங்களா என்ன? முன்ன மாதிரி எடுத்து வீடியோ எடுத்து வெளியில் போடாமல் கமுக்கமாக இவங்க அநேகமாக செய்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு தெரியுது. இப்போ இவன் பேசுகிறதுல இருந்தே நமக்கு தெரியுதே, ஆயுதம் தாங்கிய படையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு. அப்போது இது அர்பன் நக்சலைட்டுகள்னு நம்ம சொல்கிற இந்த பாரிசாலன் போன்றவர்கள் தீவிரவாத கருத்துக்களை இப்படி பரப்புறது, முக்கியமாக பொய்யான அவதூறுகளை நிறையா வந்து பரப்புறது. அன்னைக்கு என்னை பற்றி பாரிசாலன் 2 இதில் சொல்லியிருக்கார், நம்பவே முடியாத மாதிரி பொய்கள். இதை வந்து கேட்டாவே சிரிப்பு வருது நமக்கு, அந்த அளவுக்கு வந்து என்னது அவுட்ரேஜியஸ்லி ஃபால்ஸுங்கிற மாதிரி பேசுகிறான். ஆனால் இதை இவர்கள் நம்புகிறாங்கங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு முட்டாள்களாக இருக்கிறவங்கள தான் எடுத்து இவங்க இப்படி மூளை செலவை செய்து இப்படி போராளிகளாக இவங்க மாத்துறாங்களா? இது வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன். இது எப்படியே நம்ம விட்டுறவும் முடியாது. இதை நம்ம பொதுவெளியில் இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை உங்கள் இதுக்கு போடுறேன். தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு எதிராக 2 தெரியுது. தொழில் ரீதி வேலை வாய்ப்புகளில் அரசு ஆசிரியர்களா இல்லாட்டி அரசு அலுவலகங்களில் நிறையா தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னு இவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னு தெரியுது. எதுக்காக வருத்தப்படணும்? தகுதியின் அடிப்படையில் தான் அங்கே எல்லாமே வந்து கிடைக்குது வேலை. இவங்களும் அதே மாதிரி படிச்சுக்கிட்டு இவங்க தகுதியை வளர்த்துக்கிட்டு இவங்களும் தகுதியின் அடிப்படையில் அங்கே அந்த இடத்துக்கு வர வேண்டியது தானே. எதற்காக பொறாமப்படுறாங்க? அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள்லையும் தெலுங்கர்கள் நிறையா வந்து நிறையா வியாபார ஸ்தலங்களில் வச்சுருக்காங்கன்னு அவனுடைய பூமியில் அவன் வச்சுருக்கான். இதற்கு ஏன் இவங்க இவ்வளோ வருத்தப்படுறாங்க? அதுவும் ஆகாஷ் நாடார்னு ஒரு நாடாரே இதை சொல்லி வருத்தப்படும் போது, நாடார்கள் இருக்கிறாங்க, செட்டியார்கள் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் இன்னொரு தமாஷான விஷயம், நிறைய பேர் இவங்க ஜாதி பேரை போட்டு தான் அதில் இருக்கிறாங்க. ஆகாஷ் நாடார், இந்த செட்டியார், லேடிஸேமோ அந்த செட்டியார் இந்த செட்டியார்னு போட்டு இவங்க ஜாதி பேரையும் போட்டு தான் இவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா இவன் ஏற்கனவே பாரிசாலன் சொல்லிட்டு இருந்தான், எல்லாரும் இது குடிவாரி அரசியல் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு ஜாதி பேரை போடணும்னு. இவ்வளவு சொன்னவன் பாரிசாலன் அவன் ஜாதியை போட்டுக்கல, அவன் பேரையே போட்டுக்கல. பாரிசாலனுடைய பேர் ஆக்சுவலாக வந்து தினேஷ்குமாரோ என்னமோ சொல்கிறாங்க. அவன் பேரையே பொய்யாத்தான் போட்டுக்கிட்டு இருக்கிறான், ஜாதி பேரை போடவே இல்லை. ஆனால் இதில் வர்ற நிறையா பேர் இந்த கமெண்ட் செக்ஷனில் அவங்க ஜாதி பேரையும் சேர்த்து தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவில் தமிழ்நாட்டில் மோசமான நிலைமையில் போய்கிட்டு இருக்குது. ஜாதியவாதம் தலை தூக்குறத பார்க்குறோம், பயங்கரவாதம் தலை தூக்குறத பார்க்குறோம், அதே மாதிரி தீவிரவாதமும் இருக்குது. இதில் இத்தனையும் வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க இந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பாரிசாலனும் வருணும் இதை வந்து அரசோ இல்லாட்டி சைபர் விஷயங்களோ சைபர் லாஸோ இல்லை கவர்மெண்ட்டோ இதுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்கலைங்கிறது உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரியல. இது கவர்மெண்ட்டினுடைய அட்டென்ஷனுக்கு யாராவது நீங்கள் எடுத்து பொறுப்பு அதில் இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நானும் முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து எதை இதில் என்ன பண்ண முடியுன்றதை நானும் பார்க்குறேன். பாய்.